பம் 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 ஆரம்பம் பேரின்பம் பம் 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 ஆரம்பம்.
சார் சார், இது நோ பார்க்கிங் ஏரியா சார்.
புதுசா?
ஆமா சார், நேத்து தான் சார் வேலைக்கு சேர்ந்தேன்.
அதான்.
சரிங்க சார்.
ஏண்டா நானும் பாக்குறேன், நோ ஸ்மோக்கிங் நோ பார்க்கிங் எவ்வளவு பெரிய போர்டு வச்சிருக்கு, அதுக்கெல்லாம் மரியாதை தர மாட்டியா? அவ்வளவு பெரிய மனுஷனா நீ?
ஐயா ஐயா அம்மா வர்றத பார்த்து அசிங்கப்படுத்திடாங்க.
ஆடா.
அப்பப்பா
என்ன சார் எங்க வீட்டு வேலைக்காரர் இப்படி இழுக்கிறீங்க?
என்னது வேலைக்காரனா?
ஆமா,
துப்பிடாங்க துப்பிடாங்க. ஏடா அசிங்கமா போம்ல, வெளியே போய் துப்புங்க.
ஏன் மேடம், நோ பார்க்கிங் நோ ஸ்மோக்கிங்னு இங்கிலீஷ்ல எவ்வளவு தெளிவா போர்டு வச்சிருக்கு. மத்தவங்களா அதை மதிச்சு நடக்கும்போது உங்க சர்வெண்ட் மாத்திரம் அதை மீறி நடந்தா அதை பார்த்து நாங்க சும்மா இருக்க முடியுமா?
மத்தவங்க எல்லாம் படிச்சிருக்காங்க, அதனால இதை பார்த்து புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்குவாங்க. இந்த வார்த்தை இங்கிலீஷ் தான் தெரியாத, அப்புறம் எப்படி நடந்துக்கும்?
வாத்தா
வேலையில சேர போது சிங்காரன்னு பேருதான். அப்புறம் இந்த மூலைய பார்த்தோன்னே நான் தான் வாத்துன்னு பேரு வச்சேன். ஏய் வாத்து வா
ஏ போன நிறுத்துங்கம்மா.
இந்தாப்பா, இனிமேலாவது தெரியாத விஷயத்தை தெரியலன்னு ஒத்துக்கோ, வீண் ஜம்பா அடிச்சு மாட்டிக்காத. போ.
பெரிய ராஜாஜி தம்பி நீ புத்திமதி சொல்ல வந்துட்டயோ. போயா டிபுக்கு. பவானி சின்ன சின்ன பையன்லாம் சிரிச்சு என்ன அவமானப்படுத்துற அளவுக்கு பண்ணிட்டீல, பாத்துக்கிறேன் உன்னைய.
வாத்து.
அம்மா
இந்த பூ எல்லாம் நல்லா இருக்குல்ல?
என்னம்மா நீங்க இந்த பூ இங்க இருக்கிறத விட உங்க தலையில இருந்தா எவ்வளவு அழகா இருக்கும்.
என்னமோ எழுதிருக்க.
அதுவா, யாருக்கு இந்த பூக்கள் பிடிக்குதோ அவங்க புள்ளிங்களாம் இருக்கு.
அப்படியா?
ஏமா ஏமா ஏமா, உங்க வேலைக்காரன் தான் படிக்க தெரியாதுன்னு சொன்னீங்க, நீங்களே போக படிக்கிறீங்க.
யாருக்கு பிடிக்குதோ பிடிக்கலான்னு எழுதிருக்கு.
அதான் எனக்கு இங்கிலீஷ் தான் தெரியாது, அம்மாவுக்கு தமிழே.
என்ன இங்க கலாட்டா?
பாருங்க, எல்லாருக்கும் முன்னாடி நான் படிக்காத தற்கொலைன்னு இந்த ஆள் காட்டி கொடுக்குறான்.
நீ இவனை வாத்துன்னு கூப்பிட்டியா?
நான் எப்போ அப்படித்தானே கூப்பிடுவேன்?
அதனாலதான் உன்னை பழிக்கு பழி வாங்கிட்டான். 5 நிமிஷம் உள்ள போய் பேசிட்டு வரதுக்குள்ள இவ்வளவு கலாட்டாவா? ஏன் இப்படி அசிங்கம் பண்றீங்க? வா.
எப்ப பார்த்தாலும் அவன் பக்கமே பேசுவீங்க. வாத்து வாத்து வாத்து, ஐயாக்கு சாப்பாடு கொண்டு போன, சீக்கிரமா வா. எங்க போய் தொலைஞ்சானோ?
பவானி பாத்துக்கிறேன் உன்னை.
யாரு அது? நில்லு. ஐயோ ஐயோ, சாப்பாடு கூட. ஐயோ, யாரும் சாப்பாடு கூட தூக்கிட்டு போறா. ஏய் புடிடா. வாத்து வாத்து.
ஏண்டா எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த சிங்காரம் இருக்க வீட்டிலே வந்து கூரைய திருடுவ? கூரைக்கு பிறந்தவனே விடாட்டா.
மரியாதையா வெளியே விடு.
என்னது?
கத்தி குத்திடுவேன்.
ஐயப்பா, பாட்டு படம் பண்ற போறா.
என்ன கிண்டலா?
அண்ணா தெரியாம சொல்றேன், நீங்க போங்க, அடிக்கடி வாங்க, என்ன வேணாலும் திரும்பிக்கங்க.
அந்த பயம் இருக்கட்டும்.
சரிதானே? ஏமா ஏமா ஏமா, உள்ள கத்தி வச்சிருக்காமா?
எங்க
கத்தி கத்தி உச்சி மிட்டாயி
இது பார்த்தா நீ பயப்பட்ட?
அவன் வெளியே எடுத்து காட்டவே இல்லம்மா.
உன்னை ஏன் வார்த்தையில கூப்பிடுறேன்னு இப்ப புரிஞ்சுதா? போய் ஐயா போன் பண்ணு.
தெரியுமா?
போன உன்ன
அப்பா ஞான பழம் நீ அப்பா தமிழ் ஞான. ஏமா நில்லுங்கம்மா.
என்ன
அம்மா வீட்டுக்குள்ள போறா சாம்பிராணி காட்டியாச்சு. அப்புறம் அதுக்கு மேல களவாணி பொண்ணுங்க தங்கி இருக்க ரூமுக்கு வந்து சாம்பிராணி போடணுமா?
வாத்து, இது எங்க வீடு தானே?
இது ஆமா.
ஏன் ஐயா அந்த ரூம் உங்களுக்கு எழுதி கொடுத்துட்டாங்களா?
அம்மா
ஆமா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, குளிச்சியா?
ஏது
குளிச்சியான்னு கேட்டேன்.
அம்மா?
சாம்பிராணி புகைய மீறி.
அம்மா என்ன குளிக்காம வரணும்? என்ன கேள்வி இது?
சரி, நீ குளிச்சாலும் குளிக்காட்டும் ஒரே மாதிரி தான். வாத்து
வாத்தா பவானி, ஒவ்வொரு மாட்டு பொங்கலுக்கும் குளிக்கிறவன் நீ. ஐஜி வீட்டுல வேலைக்காரியா இருக்கிறப்ப வெள்ளிக்கிழமை காலையில சாணி தட்ட ஆரம்பிச்சீங்கன்னா சனிக்கிழமை சாயங்காலம் வரைக்கும் முடிக்க மாட்டேன். நீ பார்த்து என்ன கேட்கிற? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை குளிச்சியான்னு பாத்துக்கிற உன்ன.
ஏ வாத்து, என்ன புலம்புற?
அம்மா ஒண்ணு இல்லம்மா, கந்தசிக்கு பாடிக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ வாத்து, என்னமோ குத்திடுச்சு.
என்னம்மா குத்திருச்சா? ஐயோ, முள்ளுமா?
வீட்டுக்குள்ள எப்படியா முள்ளு இருக்கும்?
அம்மா முழு மீன் முள்ளுமா?
ஐயோ, முதல்ல அதை தூக்கி வெளியே போடு. ஐயோ, என் விரதமே போச்சு.
என்னம்மா குழப்பறீங்க நீங்க? மீன் தின்னாதான் விரதம் போகும், மீன் முள்ளு குத்தினாலுமா விரதம் போகுதா?
பார்த்தாலே என் விரதம் போயிடும்.
பார்த்தாலே விரதம் போகுமா?
ஆமா.
அப்ப நான் சொல்ற இடத்த நல்லா பாருங்க. நல்லா பாத்தீங்களா?
ஐயோ, ஒரே எலும்பு. பாத்து, என் விரதம் போனதுக்கு நீ ஏன் சிரிக்கிற?
என்னம்மா சிரிக்காம என்னம்மா பண்ண சொல்றீங்க? வீட கோயில் மாதிரி வச்சிருக்கேன்னு சொன்னீங்கல்ல, கசாப்பு கடையை விட கேவலமா கடிச்சு மென்று துப்பி இருக்காங்க. எல்லாம் ஐயா கொடுக்கிறா, ஐயாவுக்கு நீங்க கொடுக்கிற செல்லம் என்ன?
இப்படி ஹோட்டல்ல வாங்கி கொடுத்து காசு கறியாக்குறதே, என் புருஷன் பேச்ச கேட்க மாட்டேன்.
ஏமா ஏமா ஏமா, புருஷனை கைக்குள்ள போறது ஒரு தனி கிழமா?
பாத்து, நான் என்ன பண்ணணும்?
அப்படி கேளுங்க. ஐயா காலையில தூங்கி எந்திரிக்கிறாரு, அப்ப அவர் காலை தொட்டு கும்பிடுற பழக்கம் உண்டா?
ஆமா
அதுதான் சரி, அது போட்டும். ஐயாவுக்கு தலைவலி காய்ச்ச வர்றப்ப தைலம் போக்குவரத்து தைப்பது உண்டா?
ஆமா
அதுதான் சரி, அதுவும் போட்டோம். ஐயா நல்லா தூங்கிட்டு இருக்கப்ப கைய காலை பிடிச்சி அமுக்கிற பழக்கம் உண்டா?
ஆமா.
அதேதான் படிச்ச பொம்பளைக்கும் படிக்காத உங்களை மாதிரி பொம்பளைக்கும் உள்ள வித்தியாசம்.
சரி, நான் படிச்ச பொண்ணு மாதிரி இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்?
புருஷனை மிதிக்கணுங்கிறேன்.
என்னய்யா தப்பு தப்பா சொல்ற?
இருங்கம்மா, நான் என்ன காலை வச்சு நெஞ்சில ஏறி மிதிங்க நான் சொன்னேன்? அது கிடையாதுமா, அதுக்கெல்லாம் வேற வழி இருக்கு.
வேற என்ன வழி?
ஒரே வழி, உத்தமமான வழி, டிரைவர்.
டிரைவர் அப்படின்னா?
அத விவரம் ஒரு பேப்பர்ல எழுதி தரமா, அதை ஐயாட்ட கொண்டு போய் காட்டி ஒரே ஒரு கையெழுத்த மட்டும் வாங்குங்க. அதுக்கப்புறம் பாருங்க, நீங்க உட்காருனா உட்காருவாரு, நில்லுனா நிப்பாரு, தலகால தொங்குனா தொங்குவாரு.
சரி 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 சரி, அதுக்கு சீக்கிரமா ஏற்பாடு பண்ணு. அவரை பத்தி ஒண்ணு இல்ல, இந்த திருட்டு பசங்களை முதல்ல வெளியே அனுப்பு.
அதான் அதேதான் நான் இருக்கேன், நீங்க போங்கம்மா.
சரி.
பவானி, இனிமே நீ புருஷன் கூட வாழ போறதும் இல்ல, விரதம் இருக்க போறதும் இல்ல. இன்னையோட ஆட்டம் குளோஸ். என்னங்கிறாது, ஒரு சாதாரண ரூம்ப திறக்கிறதுக்கு எதுக்கு இத்தனை ஆயிட்டா? ஏன் இன்னும் பழைய தொழில மறக்கவே இல்லையா நீங்க?
அது இல்ல சார், பெரிய மனுஷன் நீங்க, உங்களுக்கு எது பிடிக்குதோ அதுலயே வெட்டிடுங்க.
ஓ, இது வெயிட்டா இருக்கு. எல்லாரும் கை தட்டுங்க. ஏன் நீ தட்ட மாட்டியா?
தட்டுறேன் சார்.
என்ன இது?
ஒண்ணு சார், இப்பதான் ஆரம்பம். சிறப்பு விழா.
என்ன திறந்து முடியுங்க?
போட்டு காலை கீழே போடுறான்.
எது போறவா பிச்சு புட மிச்ச ராஸ்கல். ஐயோ பயல.
போடா
எது வெண்ணையா? என்ன சொல்ற?
ஏண்டா பாத்து ஐயாவையும் அம்மாவையும் பிரிக்கிறதுக்கு டைவர்ஸ் ஐடியாவை கொடுக்குற?
என்ன ஒரு மாதிரியா வர்றாங்க?
டேய், இனிமே இவன் நம்ம அம்மா வழிக்கு வரவே கூடாது. அதுக்கு இவன் மறக்காதபடி நாம ஏதோ செய்யணும்டா. டேய், இவனை அடிச்சே கொல்லணும்டா.
என்ன சொல்ற?
அத நான் சொல்றேன். கொன்னுட்டா ஈஸியா செத்து போயிடுவேன். நீ துடிக்க துடிக்க சாகணும்டா.
கொதிக்க கொதிக்க எண்ணெயை காய வச்சு அதுல இவனை போட்டு பொரிச்சிடலாமா?
பொறிக்க போறியா?
ஏற்கனவே பொறிஞ்சுதான் கிடக்குறான். ரெண்டு கண்ணையும் இந்த கத்திரியால நோண்டி எடுத்துடலாம்.
என்ன ஒரு அப்ராணிய கூட்டி வந்து இப்படி பயப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க? நாக்கோ மூக்கோ ஏதோ சட்டு புட்டுன்னு ஒரு முடிவுக்கு வாங்கலாம். பயந்தே சத்துருவ போல் இருக்கு. என்ன பண்ண போறீங்க?
நில்லுங்கடா.
நீ என்ன பண்ண போற?
ஏ பாத்து, உனக்கு ஒரு வழி பண்ணிட்டேன். நீ சாப்பிடவே முடியாம சாக போற பாரு. ஏய் பாத்து, இத நாங்க மாட்டி விட்டோன்னு ஐயா கிட்ட எங்களை மாட்டி விட்ட அடுத்த நிமிஷமே கசாப் கடை கம்பில உன்னை மாட்டி விட்டுருவோம். ஜாக்கிரதை.